Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றுமொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே நிவாரணப் பொருட்கள் திருடப்பட்டுள்ளன, கமாஸ் அதை திருடுகிறது, ட்ரம்ப் சுட்டிக்காட்டு. ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்திய இந்தியா. சர்வதேச அமைப்புகளுடன் இணைந்து காசாவிற்கு உதவிகளை வழங்க தயாராகும் ஈரான். மேற்கத்திய நாடுகள் ஈரானுக்கு எதிராக பொய்யான தகவல் உலக அமைதியை சீரழிக்க திட்டம். Netanyahu மிகவும் திறமையானவர். அவர் நிவாரண உதவிகளை சரியாக மேலாண்மை செய்வதற்கு பொறுப்பு ஏற்க வேண்டும். அது நடந்தால் கமாஸ் திருட முடியாது. அதாவது இஸ்ரேல் அரசு தான் உணவு தன்னலமுள்ள மையங்களை நடத்த வேண்டும் என டொனால்டு ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். நிறைய நிவாரணப் பொருட்கள் திருடப்பட்டுள்ளன, கமாஸ் அதை திருடுகின்றது. இது இஸ்ரேலின் பழைய குற்றச்சாட்டுகளுக்கு ஒத்துப்போகிறது. ஆனால் ஐநா மற்றும் சுயாதீன நிவாரண அமைப்புகள் இதற்கான தொகுப்பான ஆதாரம் இல்லை என தெரிவித்துள்ளன. ரஷ்ய கச்சா எண்ணெய் மீதான தள்ளுபடிகள் கணிசமாக குறைந்துள்ளதால் இந்திய அரசு சுத்திகரிப்பு நிறுவனங்கள் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்திவிட்டன. மேலும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மாஸ்கோவிலிருந்து எண்ணெய் வாங்குவதற்கு எதிராக நாடுகளை எச்சரித்துள்ளதாக ராய்டர்ஸ் வட்டாரங்களை மேற்கோள் காட்டி செய்தி வெளியிட்டுள்ளது. உலக எண்ணெய் சந்தையில் முக்கிய பங்கு வகிக்கும் இந்தியா உலகளவில் மூன்றாவது பெரிய எண்ணெய் இறக்குமதியாளராக உள்ளது. உக்ரைனில் நடந்து வரும் மோதலுக்கு மத்தியில் ரஷ்யாவின் வருவாய்க்கு ஒரு முக்கிய ஆதாரமாக இருக்கும் கடல்வழி ரஷ்ய கச்சா எண்ணெய் வாங்குவதில் முன்னணியில் உள்ளது. ஆகஸ்ட் 1 முதல் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரி விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் அறிவித்தார். ஆனால் விவாதங்கள் இன்னும் நடந்து வருவதாக குறிப்பிட்டார். ரஷ்ய ஆயுதங்கள் மற்றும் எண்ணெய் வாங்கும் நாடுகளுக்கு சாத்தியமான அபராதங்கள் குறித்தும் அவர் சூசகமாக தெரிவித்தார். மாஸ்கோவிலிருந்து எண்ணெய் வாங்கும் நாடுகள் மீது தண்டனை வரிகள் விதிக்கப்படும் என்று ட்ரம்பின் புதுப்பிக்கப்பட்ட அச்சுறுத்தல்களை தொடர்ந்து இந்த நிகழ்வு ஏற்பட்டுள்ளது. குறைந்த ஏற்றுமதி மற்றும் நிலையான தேவை காரணமாக 2022ஆம் ஆண்டுக்கு பிறகு தள்ளுபடிகள் இப்போது மிக குறைவாக இருப்பதால் ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்வதற்கான இந்தியாவின் காரணம் மேலும் பலவீனம் அடைந்துள்ளது. அமெரிக்க இறக்குமதியாளர்களுக்கான திருத்தப்பட்ட கட்டண விகிதங்கள் வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைகளுக்கான ஆகஸ்ட் 1 காலக்கெடு நடைமுறைக்கு வரும். இந்த கட்டணங்கள் நாடு வாரியாக மாறுபடும் மற்றும் அகர வரிசைப்படி பட்டியலிடப்பட்டுள்ளன. பிரேசில் போன்ற சில நாடுகள் பரஸ்பர வரிகளுக்கு மேல் கூடுதல் வரிகளை எதிர்கொள்கின்றன என குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் ஈரானின் வெளியுறவு அமைச்சகம் காசாவில் உணவு பற்றாக்குறை, மருத்துவ வசதியின்மை மற்றும் குடிநீரின் குறைபாடு போன்ற மனிதாபிமான சவால்களை தீர்க்கும் நோக்கில் ஐநா மற்றும் பிற சர்வதேச அமைப்புகளுடன் இணைந்து செயல்பட தயாராகியிருப்பதாக தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் காசாவில் நிலவும் மனிதாபிமான நெருக்கடியை உணர்ந்து உதவிகளை அனுப்புவதற்கு தடையில்லாமல் அனுமதிக்க தயாராகியிருப்பதாக கூறியுள்ளது. ஈரான் மற்றும் ஹமாஸ் காசாவில் நிலவும் மனிதாபிமான சவால்களை தீர்க்கும் நோக்கில் சர்வதேச அமைப்புகளுடன் இணைந்து செயல்பட தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ள நிலையில் எதிர்காலத்தில் நிலைமை மேம்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
2025 ஜூலை மாதம் சிரியாவின் தென்பகுதியில் உள்ள ஸ்வைடா மாகாணத்தில் ஏற்பட்ட வன்முறை சம்பவங்களில் 426 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வன்முறைகள் சுன்னி பெடுவின் குலங்கள் மற்றும் துருசு மில்லிஷியாவினருக்கிடையேயான மோதல்களால் ஏற்பட்டது. மேலும் ராணுவ குழுக்களின் அதிரடி நடவடிக்கைகள் மற்றும் பொது இடங்களில் துருசு மக்களை குறித்து கொலை வீடியோ காட்சிகளும் பரவின. இந்த நிலையில் சிரிய அரசு இத்தகைய சம்பவங்களை ஆராய ஒரு விசாரணை குழுவை ஏற்பாடு செய்துள்ளது. இந்த குழு கடந்த மாத வன்முறை காரணங்கள், சம்பவங்கள் மற்றும் பொது அமைதி மீட்புக்கான பரிந்துரைகளை ஆய்வு செய்யும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. America, England, France, Germany, Canada உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் 2025 ஜூலை இறுதியில் ஈரான் அதன் புலனாய்வுத் துறையின் மூலம் வெளிநாடுகளில் கொலை, கடத்தல், சதி திட்டங்களை அமைத்துவிட்டதென்று கடுமையாக குற்றம் சாட்டின. இவர்களின் கூட்டு அறிக்கையில் ஈரானின் நடவடிக்கைகள் சர்வதேச சட்டங்களை மீறுகிறது என்றும் மன்னிக்க முடியாத தனிநபர் தாக்குதல்களாக காணப்படுகிறது என்றும் கூறப்பட்டது. ஈரான் அரசு இந்த குற்றச்சாட்டுக்களை முற்றிலும் மறுத்தது. இந்த நிலையில் வெளிநாட்டு அமைச்சக பேச்சாளர் ஒருவர் கருத்து தெரிவிக்கையில், இது ஒரு அடித்தளமற்ற அரசியல் நோக்கமுள்ள பழிவாங்கும் முயற்சி மட்டுமே. மேற்கத்திய நாடுகள் ஈரானின் வளர்ச்சி மற்றும் அதன் வலிமையான தாக்கத்தை ஒடுக்க விரும்புகின்றன. மேற்கத்திய நாடுகள் பொய்யான தகவல்களை பரப்பி உலக அமைதியை சீரழிக்க முயல்கின்றன என தெரிவித்துள்ளார். சமீபத்திய ஆண்டுகளில் ரகசிய தகவல்களை திருடும் நோக்கில் அமெரிக்க உளவுத்துறை அமைப்புகள் சீனாவின் உயர் தொழில்நுட்ப ராணுவ பல்கலைக்கழகங்கள் மற்றும் அறிவியல் ஆராய்ச்சி நிறுவனங்கள் மீது சைபர் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளன என்று சீன சைபர் பாதுகாப்பு சங்கம் என்று தெரிவித்துள்ளது. சமீபத்திய ஆண்டுகளில் அமெரிக்க உளவுத்துறை சேவைகள் சீனாவின் உயர் தொழில்நுட்ப ராணுவ பல்கலைக்கழகங்கள், அறிவியல் ஆராய்ச்சி நிறுவனங்கள் மீது தங்கள் சைபர் தாக்குதல்களை குவித்துள்ளன என்று CSAC சமூக ஊடகங்களில் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. வடிவமைப்பு, ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு மற்றும் உற்பத்தி துறைகளிலிருந்து ராணுவ நோக்கத்திற்கான அறிவியல் ஆராய்ச்சி தரவு அல்லது முக்கிய உற்பத்தி தரவு போன்ற ரகசிய தகவல்களை திருட அமெரிக்க உளவுத்துறை நிறுவனங்கள் முயற்சித்து வருகின்றன என்று அந்த அறிக்கை மூலம் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்கள் அதிக இலக்கு வைக்கப்பட்டு அவற்றின் முறைகள் மிகவும் ரகசியமாகிவிட்டன. இது ஆராய்ச்சி மற்றும் உற்பத்தியின் பாதுகாப்பிற்கும் சீனாவின் பாதுகாப்பு மற்றும் ராணுவத்துறையின் தேசிய பாதுகாப்பிற்கும் கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டில் வெளிநாட்டு அரசு ஆதரவு பெற்ற குழுக்கள் முக்கிய சீன வசதிகள் மீது 600க்கும் மேற்பட்ட இலக்கு சைபர் தாக்குதல்களை மேற்கொண்டன. பாதுகாப்புத்துறை முதன்மை இலக்காக உள்ளது என்று சங்கம் தெரிவித்துள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.